இன்றைக்கி என்ன ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, காவேரி வந்து கோயிலில் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி குழந்த வேற அசைவ ஆரம்பிச்சிருச்சு, இந்த நேரம் பார்த்து விஜய் கிட்ட நம்மளால் சொல்ல முடியலையே, அவர் தொட்டு பார்க்க முடியலையே அப்படின்ட்டு கரெக்டாக அந்த ஷார்ட் டைமிங்க்கு யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறப்ப விஜய் வருவார். பார்த்துட்டு காவேரி ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க. அப்போ விஜய் கேட்பார், ஏன் இப்படி ஷாக் ஆகுற, நீ உங்கள் வீட்டுக்கிட்ட தான் நான் போனேன், பார்த்துட்டு சரி நீ இந்த வழியில் வந்ததை பார்த்துட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பார்க்கலாம் அடுத்த எபிசோட்ஸ் என்ன வருது, எந்த மாதிரிலாம் ட்விஸ்ட் வைக்க போகிறாங்க அப்படின்ட்டு. நான் ஏன் சொல்கிறேன்னா, மகாநதியில் எப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னே தெரில. சம்டைம்ஸ் ரொம்ப அப்படியே நம்மளை இழுத்தர்றாங்க. சம்டைம்ஸ் இவங்க இவங்கள அப்படியே விஜய் காவேரி வந்து ஒன்றுமே இல்லை, வாழுவாங்களா மாட்டாங்களா, பிரி சேருவாங்களா மாட்டாங்களா, அந்த அந்த மாதிரி யோசிக்க வைக்கிறாங்க. ஸோ வந்து இது எப்படி ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் ஆகும் அப்படின்ற யோசனையிலேயே நம்ம போயிட்டு இருக்கோம். ஒன் ஒரு நாலு நாள் அவங்க நல்லா பார்த்துட்டோம்னா திருப்பி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நாலு நாள் என்ன ஆகுன்னே தெரியாது. ஆக்சுவலாக அந்த five days episode, weekly episode two days நல்லா இருக்காங்கன்னா த்ரீ டேஸ் ஏதாவது வந்துடும், நமக்கு அதில் டென்ஷன் ஆகிடும். இதுதான் டைரக்டரோட வேலை, பிரவீன் பெர்னட்டோ சாரோட வேலை. ஸோ thanks for வாட்சிங்.